வாக்காளர்களுக்கு தனித்துவமான எண் வழங்க அடுத்த 3 மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. டெல்லி, ஹரியானா, மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைத் தேர்தல்களில் போலி வாக்காளர்களை அதிக அளவு சேர்த்து பாஜக வெற்றி பெற்றதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. குஜராத், ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்த வாக்காளர்களின் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணும் மேற்கு வங்கம் வாக்காளர்களின் வாக்காளர் அடையாள அட்டை எண்ணும் ஒன்றாக இருப்பதாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டினார். வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள வாக்காளர் அடையாள அட்டையில் ஒரே அடையாள எண் இடம்பெற்றுள்ளதாக செய்தி வெளியானது. இந்நிலையில் வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரே அடையாள எண் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் ஒப்புக் கொண்டுள்ளது. 25 ஆண்டுகளாக இந்த பிரச்சினை இருப்பதாக தெரிவித்துள்ள தேர்தல் ஆணையம் அடுத்த 3 மாதங்களுக்குள் ஒவ்வொரு வாக்காளருக்கும் தனித்துவமான எண் வழங்கப்படுவது உறுதி செய்யப்படும் என்று கூறியுள்ளது. தேர்தல் ஆணையம் தன் தவறை ஒப்புக் கொண்டுள்ளதாக திரிணாமுல் காங்கிரஸ் கூறியுள்ளது. 2000ஆம் ஆண்டில் இருந்து இந்த தவறு இருப்பதாக கூறும் தேர்தல் ஆணையம் இதுவரை ஏன் அதனை சரி செய்ய முயற்சிக்கவில்லை என்றும் அக்கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. ஒரே எண் கொண்ட வாக்காளர் அட்டைகள் எத்தனை உள்ளன என்பதை தேர்தல் ஆணையம் ஏன் தெரிவிக்கவில்லை என்றும் வினவியுள்ளது.